உலகெங்கும் வாழும் காமதேனு வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். தனுராசி அன்பர்களுக்கு இதுவரை உங்களுடைய ராசிநாதன் சுகாதிபதி குரு பகவான் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அவர் இனிமே உங்களுடைய ஆறாம் இடமான, அது ஒரு மறைவு ஸ்தானம், ரண ருண ரோக சத்ரு ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். மறையறார் அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். நிச்சயமா அவருடைய பார்வை உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும்னு சந்தேகம் இல்லை. மெயினாக என்ன, ஒரு வாக்கு கொடுத்தோம்னு அந்த வாக்கை காப்பாற்ற முடியாமல், அப்போ இனிமே அதை நாம் நல்லபடியாக அந்த வாக்கை காப்பாற்ற முடியும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பொருளாதாரம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு வசூலாகும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை நமக்கு தொழில் ஸ்தானத்தில் கேது இருந்தார். அதனால் நம்ம எவ்வளவு உழைச்சாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இல்லை, ஒரு பேர் இல்லை, இந்த மாதிரி நமக்கு இருந்தது. இனிமே அது எல்லாமே நமக்கு நல்லபடியாக மாறும், கவலைப்பட வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சியில் புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்கலாம். புதிய உத்தியோகம் முயற்சி செய்யணும்னா செய்யலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அது மாதிரி பிரயாணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்பவே நல்லபடியாக உங்களுக்கு இருக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே மாறும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். புதிய வளர்ச்சியை நோக்கி உங்கள் பாதை செல்லும். ரொம்ப நல்லா இருக்குது. பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் புதிய மாற்றங்கள் நாம் எதிர்பார்க்கலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை தீரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை.